நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் நவம்பர் முதல் ஜனவரி மாதம் வரை உறைபனியின் தாக்கம் அதிக அளவில் இருக்கும். ஆனால் நடப்பாண்டில் தொடர் மழை காரணமாக உறைபனி காலம் ஐம்பது நாட்கள் தாமதமாக தொடங்கியுள்ளது. கடந்த சில நாட்களாக பனிப்பொழிவு காணப்பட்ட நிலையில் இன்று அதிகாலையில் உதகை, தலைக்குந்தா, குதிரை பந்தய மைதானம், காந்தல் உள்ளிட்ட பகுதிகளில் உறைபனி பொழிவு நிலவியது. புல்வெளிகள், சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களில் உறைபனி தேங்கி வெள்ளை கம்பளம் போர்த்தியது போல காட்சியளித்தது.
காலையில் ரொம்ப அதிகமான பனி, ஃபுல்லாக கார்லேருந்து பனி புல்வெளி வரைக்கும் எல்லாமே இப்போ பனி கட்டியாகவே இருக்குது. இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேங்க.
இப்போது மழை பெய்யறது வந்து தாமதமாகி போச்சு. இப்போது இந்த டிசம்பர் இருபத்தி நாலு இன்றைக்கி தான் முதல் உறைபனி பெஞ்சிருக்கு. மழை புயல் என்ற காரணத்தினால இப்போ கொஞ்சம் அது கொஞ்சம் லேட்டாக பனி பெஞ்சிருக்கு. கை காலெல்லாம் பயங்கர விறப்பு, வெளியே வேறு வேலை செய்ய முடியாத அளவுக்கு இதுதான் முதல் ப பனி. இனி ரெண்டு மூணு நாள் இனி தீவிரமாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறோம்.
வேலை வெட்டிக்கெல்லாம் போக முடியறதில்ல. ஆனால் இருந்தாலும் நம்ம ஆளுங்கெல்லாம் கேரட்டுக்கு காலையில் நேரத்துலேயே போயிடுறாங்க. காலையில் நேரத்தில் வந்து ஒரு மூணு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் போகிறாங்கப்பா. ரொம்ப வெறப்பு தான், கை காலெல்லாம் ரொம்ப வெறப்பு. ஆனால் கெண்டை பனி இன்றைக்கி தான் விழுந்திருக்குது. இல்லைன்னா அதுக்கு முன்னெல்லாம் நீர் பனி மழைகளை தான் இருந்துச்சு. இப்போ தான் கெண்டை பனி விழுகுது.
உறைபனி பொழிவு காரணமாக தலைக்குந்தா பகுதியில் குறைந்தபட்ச வெப்பநிலையாக ஜீரோ டிகிரி செல்சியஸ் பதிவானது. உதகை நகரில் ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவானது. உறைபனியுடன் கடும் குளிரும் வாட்டி எடுப்பதால் பொதுமக்கள் வீடுகளுக்குள் முடங்கியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.